இப்போ தான் மல்லி கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்குது. எப்படியோ அந்த லூசு பொண்ணு இருக்காளே, லூசு பொண்ணு ராஜேஸ்வரி, அவளை எப்படியோ போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் விடியறதுக்குள்ளவே அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்றது எத்தனை பேருக்குங்க தெரியும்? நம்ம விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு போல, உங்களுக்கு தான் தெரியல. அவர் வந்துக்கிட்டு நைட்டு 12 மணிக்கு போய் எல்லாத்தையும் பார்த்து இது பண்ணி, அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்காரு. ஆனாலும் அதை நம்ம வந்து பார்க்காத மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய மல்லி இருந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லாட்டி நம்மளை வந்து ஏமாளின்னு நினச்சி உள்ளே தள்ளிடுவாங்க, நம்மளோட தரமட்டத்தில் அழுகி வேண்டத்தில் தள்ளி எடுத்துருவாங்க, காலில் போட்டு மிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கொஞ்சம் உஷாராகவே இருக்காங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியை பற்றியும் தெரியும், ரஞ்சிதாவை பற்றி தெரியும். அதனால இவங்க ரெண்டு பேரும் கூட உஷாராகவே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளை வந்து ஏமாளி நினச்சிருவாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இந்த பஞ்சகவ்ய சிலையை வந்து யார் எடுத்தாங்க அப்படின்றது நம்ம மல்லிக்கு ஏற்கனவே தெரியும். அவங்க வந்துக்கிட்டு ஒரு வீடியோவும் எடுத்து வச்சுக்கிறாங்க. அது மூலிமா இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்க. போலீஸ் இருந்துட்டு இவங்க வீட்டுக்கு வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கோயிலில் வந்து அவங்க பஞ்சகவ்ய சிலையை போய் பார்க்குறாங்க. அதாவது நவகிரக சிலை மாதிரி அந்த சிலை வந்து திடீர்னு காணாமல் போயிருக்கு. அதனால ஊரில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஐயோ சிலையை காணுமே சிலையை காணுமே, இங்கே இருக்கிற எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி அம்மாவும் அவங்க குடும்பத்து ஆளுங்களும் மட்டும் தான் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்கள விசாரிச்சா எல்லாமே தெரிய வரும். என்ன இருந்தாலும் அவங்க இந்த கோவிலுக்கு ரொம்பவே நன்கொடை அதிகமாக கொடுத்துருக்காங்க. அவங்கள போய் நம்ம ஏதாச்சும் கேட்டால் அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கேட்க வேண்டிய நேரத்தை கேட்டுதானே ஆகணும். இல்லைன்னா அந்த இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு சொல்லுங்கள்? அறநிலையத்துறையிலேருந்து போலீஸ் அவங்க வந்து ஏதாச்சும் கேட்டால் என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரும் தானே மாட்டணும். அதனால் அவங்க வந்துக்கிட்டு உடனே கால் பண்ணி போலீஸ்க்கு சொல்லிடுறாங்க. உடனே போலீஸ் இருந்துக்கிட்டு விஜயோட வீட்டுக்கு படம் எடுத்துக்கிட்டு வராங்க. வந்தவங்க சும்மா இருப்பாங்களா? 1008 கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எப்படிருந்து வரீங்க, நீங்கள் இப்போ தானே வீட்டுக்குள்ளே வரீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்த லக்கேஜ் எல்லாத்தையும் காருங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்ன தான் நடந்துச்சு சார், ஏன் சார் இவ்வளோ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன தான் நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த பஞ்சகவ்ய சிலை வந்து திருடு போயிருக்கு, நீங்கள் போனதுக்கப்புறம் தான் அதுவும் திருடு போயிருக்கு. அதனால் அந்த கோவிலில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டு மேலே புகார் கொடுத்துருக்காங்க, அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஐயோ என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் ஏதாச்சும் அடுக்கிற மாதிரி பேசுகிறீங்களா? நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பம் தெரியுங்களா? எங்கள் குடும்பத்துலேருந்து யாருக்கும் அந்த பழக்கமும் இல்லை, நாங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் இல்லை. அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் 7 வீடு கட்ட போகிறோமா என்ன, போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லை எங்களுக்கு விசாரணை ஒன்று வந்துச்சுன்னா அதை நாங்கள் முடிக்காம விட மாட்டோம், நாங்கள் தேடிட்டு போயிடுறோம், அதுக்கப்புறம் இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி ஏதோ இவங்க தான் எடுத்து மல்லியோட பேக்கில் வச்ச மாதிரி தைரியமாக நீங்கள் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்களும் வீட்டில் இருக்கிற மூலை முடுக்குலேருந்து எல்லா இடத்தையும் தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போன எல்லா பேக்கையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஒரே ஒரு பேக் மட்டும் மிஸ்ஸிங். அந்த மிஸ்ஸிங்கான பேக் வந்து மல்லியோடது. அந்த பேக்கையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கே இருக்கிற லேடி கான்ஸ்டபிள் வந்துக்கிட்டு அதையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. அதை செக் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வகீர்னு இது வந்துடுது. அது என்னன்னா அந்த இதில் தான் வந்து அந்த பஞ்சகாவிய சிலை இருக்குது. அதை பார்த்தா போலீஸ்க்கு ஷாக்கு, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஷாக்கு. அப்படி பாவி உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, நீ உனக்கெல்லாம் எவ்வளோ கேடு கட்டு என்னன்னா சாமி சிலையை போய் திருடிட்டு வந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசினாங்க அந்த ராஜேஸ்வரி. உடனே அங்கே என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுங்கிறாங்க. உடனே அங்கே இருக்க போலீஸுங்கிட்ட இந்த பொம்பளையை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, லேடி கான்ஸ்டபிள் வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் அப்படியே பதறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சார் சாக போகிற நிரபராதி கூட கைதிக்கு கூட நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. என்னை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா நானும் என்னை நிரபராதின்னு நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அந்த வீடியோவில் நல்லாவே தெரியுது, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி சேர்ந்துக்கிட்டு தான் அந்த சிலையை கொண்டு வந்து மல்லியோட பேக்கில் போட்டிருக்காங்க. அது எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே யாராலையும் வாயை திறக்க முடியல. ஏன்னா அங்கே எல்லாரோடக்கும் கண்ணும் இப்போ நம்ம ரஞ்சிதா மேலேயும் ராஜேஸ்வரி மேலே இருக்குது. இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு எப்படி தான் குத்துக்கல்லு மாதிரி நிற்கிறாங்களோ தெரியலங்க. அப்படியே அமைதியாக அசால்ட்டாக நின்றுருக்காளுங்க. இவளுக்கு அலப்பறையை தாங்க முடியல. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு கிறுக்கு மறுக்கான வேலையை செஞ்சுட்டு கடைசியில் அதை மல்லி மேலே தூக்கி போடுறதையே வேலையை வச்சுட்டு இப்போ ஏதோ நல்லவங்க மாதிரி நினச்சிங்கிறாளுங்க. எத்தனை நாளைக்கு அந்த எத்தனை நாளைக்கு அப்படின்றது எத்தனை நாளாக நின்று போகுது நமக்கு கவலை இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.